கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் குவார்ட்டரில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும் என்ற நிலைமை இருக்கிறது. அவங்க கொடுக்கக்கூடிய காசுக்கும் அந்த QUATER பிரியாணிக்குமே நாங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தால் சரியாக இருக்குமா? ஊற்றி கொடுப்பவர்கள் TASMAC ஊழியர்கள் கூட இன்றைக்கி உரிமைகள் கேட்கின்றார்கள். ஆனால் உயிரை பணைய வைத்து குடிக்கின்ற நாங்கள் உரிமைகள் கேட்க துவங்கிவிட்டோம். இன்றைக்கி நான் அந்த மொட்டை போட்டிருக்கேன் எது தெரியுமா? கள்ளுக்கடை திறப்பதற்கு அனுமதி வழங்கியதன் காரணமாக நான் வடபழனி கோயிலிலே இந்த மொட்டை போட்டிருக்கேன். நாங்கள் கட்டிங் போட கடைக்கு சென்றால் காவல்துறை பாதுகாப்பாக இருக்கிறது. மதுப்பிரியர்கள் எல்லாமே வந்து ஒன்றும் விவரம் தெரியாதவர்கள் அல்ல. அதிலே வக்கீல்கள் இருக்கின்றார்கள், இன்ஜினியர்கள் இருக்கின்றார்கள், டாக்டர்ஸ் இருக்கின்றார்கள். அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி படிப்படியாகத்தான் தீர்க்க முடியும்.
கருத்துக்களம் நிகழ்ச்சியில் மீண்டும் இணைவது மிக்க மகிழ்ச்சி. இந்த முறை நம்மளுடைய கருத்துக்களம் நிகழ்ச்சியில் நம்ம கூட இணைய இருப்பவர் TAMIL NADU மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் திரு செல்லப்பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா. மது குடிப்போர் நல சங்கம் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு?
TAMIL NADU மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அதனுடைய மாநில தலைவராக செல்லப்பாண்டியன் இருக்கிறேன். இந்த சங்கம் 2010 உருவாக்கப்பட்டது. மது குடிப்போருக்கு புனரமைப்பு, குடிக்காதவர்களுக்கு பாதுகாப்பு என்ற அடிப்படையில். ஏன் என்று கேட்டால், காமராஜர் காலத்துக்கு, அதாவது 1971க்கு முன்பு வரை, 67க்கு முன்பு வரை தமிழ்நாட்டிலே மதுவிலக்கு அமலில் இருந்தது. அதுக்கப்புறம் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுதும் மது அமலில் இருந்தது. அதுக்கு முன்னாடி முதலமைச்சர்களாக இருந்த ஓமந்தூரார் ரெட்டியார், குமாரசாமி ராஜா, பக்தவச்சலம், பெருந்தலைவர் காமராஜர், கடைசியாக திராவிட கட்சிகளிலே ஆட்சியை பிடித்த பேரறிஞர் அண்ணா காலம் வரை அந்த மதுவிலக்கு அமலில் இருந்தது. 1971க்கு பிறகு ஆட்சிக்கு வந்த முதல்வரான கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னால் படிப்படியாக இந்த மது கலாச்சாரம் வந்து கள்ளுக்கடையாகவும் போலி மதுபானங்கள் உற்பத்தி இப்படியே வந்து கடைசியாக பார்த்தீர்கள் என்றால் போன 2011 ஆட்சி வரை தமிழ்நாட்டிலே அரசியல்வாதிகளால் அந்த மதுப்பிரியர்களை வந்து கட்சியினுடைய செயல்பாடுகளுக்காகவும் அவர்களை ஓட்டு வங்கியாகவும் பயன்படுத்தி குறிப்பிட்ட சதவீதம் தான், ஒரு 3% 4% அளவிலேயே கொண்டு வந்திருந்தார்கள் 2003க்கு முன்பு வரை. 2011 அந்த ரேஞ்சில் வரும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகளாக இருக்குது. திமுக, அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிமுக, தமாக இப்படி இருக்கிறது. இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ஓட்டு சதவீதம் கணக்கெடுத்திங்கன்னா ஒரு 30-33% தாண்டலை. பெரிய கட்சியாக இருந்தால் கூட தாண்டலை. ஆனால் இன்றைக்கி 2011 நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தா இவர்கள் மாறி மாறி 1971 இருந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இவர்கள் எதில் கவனம் செலுத்தினார்களோ இல்லையோ, இந்த மது கலாச்சாரத்தை அதிகமாக ஊக்குவித்து ஊக்குவித்து இன்றைக்கி நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் 45% வந்துட்டோம். ஆண்கள் வந்து 37%, பெண்கள் 8%, இன்றைக்கி 45% வந்துட்டோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர் இன்றைக்கி அதில் வந்து விதவைகளான பெண்கள் அதிகமாகிட்டு வராங்க, அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள் அதிகமாகிட்டு வராங்க, ஆதரவற்ற பெற்றோர்கள், தன் மகனை பறிகொடுத்த பெற்றோர்கள் அதிகமாகிட்டு வராங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டதான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
இல்லை, மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அப்படின்னு வச்சுருக்கிறீங்க. மதுவை இதை என்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற அந்த தாட் வந்துச்சா?
அதாவது
இல்லை
இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் ஆளுக்கு 5-5 கம்பெனி தன்னுடைய அந்த கட்சியை சார்ந்தவர்கள் வந்து மதுபான ஆலையை நடத்திக்கிட்டு இருக்க வராங்க. அதனால் ஒரு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு காலமும் அதில் வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்க ஒரு காலம் மூட போகிறது கிடையாது. இது அரசியலோடு பின்னி பிணைந்து இன்றைக்கி மது கலாச்சாரம் வந்ததுனால இது மூடுவதற்கு தமிழ்நாட்டிலே மதுவிலக்குக்கு சாத்தியமே கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களை வந்து சந்திக்கின்றார். சந்தித்த உடனே சொல்கின்றார், அவர் வந்து பல படங்களிலே ஆரம்ப கட்ட படங்களிலே புகைப்பிடிப்பதும் அந்த மது குடிப்பது போன்ற காட்சியெல்லாம் அவரே இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, அவர் நினைத்திருந்தால் இன்றைக்கி மதுக்கடைகளை முற்றிலும் ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கலாம், முற்றிலுமாக மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லலாம். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? மதுவை உடனடியாக மூட முடியாது, அது வந்து நாம் வந்து யோகியும் இல்லை சித்தர்களும் அல்ல, படிப்படியாகத்தான் மூட வேண்டும் என்று ஒரு கருத்தை சொல்கிறார். இந்த நேரத்தில் இந்த FX16 இந்த பேட்டியின் வாயிலாக எங்களுடைய தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படி இருக்கும்பொழுது சார், இப்போது மது குடிப்பு வந்து அதிகமாக இருக்குது, மதுக்கடைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. மதுக்கடைகளை மூடுறது தொடர்பாக தானே உங்களுடைய சங்கத்தோட கொள்கைகள் கோட்பாடுகள் இருக்கணும்.
அதாவது சார், இது வந்து வள்ளுவர் காலத்துலேருந்தே இருக்குது. இந்த மது கலாச்சாரம் வந்து வள்ளுவர் காலத்துலேருந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 1937 ராஜாஜி அவர்கள் வந்து நம்ம பெருந்துறையிலே அவர் நகர்மன்ற தலைவராக இருந்த பொழுது அங்கே ஒரு தீர்மானம் போட்டார்கள். அந்த வரலாறுலாம் இருக்குது. அது ஆனால் 1971க்கு அதை தான் சொன்னேன், 45 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இன்றைக்கி தமிழகம் முழுவதும் நீக்கமற புரையோடி போயிருக்கு. இன்றைக்கி கடையை வந்து இன்றைக்கி மதுக்கடைகளை மூடுவது என்பது ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் ஒரு வலுவான சக்தியாக இருக்கின்ற பொழுது மதுக்கடை மூடுவதற்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடையை மூடுவது ஒரு பக்கம் இருந்தால் கூட அடுத்தடுத்து கடையை திறக்குகின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதனால் ஒரு காலமும் தமிழ்நாட்டில் இந்த ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி இருக்கின்ற வரை தமிழ்நாட்டில் மதுவிலக்கு சாத்தியமில்லை. அதே நேரத்தில் இந்த மதுவினால் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள் வந்து உடனடியாக மீள முடியாது. எங்களுக்கு வந்து படிப்படியாக தான் க்யூர் ஆக முடியும். இன்றைக்கி தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா திடீர்னு நிப்பாட்டிட்டாங்கன்னா பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துடும், இல்லைன்னா நர்வ்ஸ் வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால அவங்க பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து போன 2016 சட்டமன்ற தேர்தலிலே, பொது தேர்தலிலே முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தீவுத்திடலிலே தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னார்கள் என்றால், படிப்படியாக மதுவிலக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடிமீட்பு மையங்கள் திறப்புன்னு சொன்னாங்க. நாங்கள் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் என்ன சொல்லுதுன்னா, அந்த படிப்படியாகத்தான் குறைக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி 40 ஆண்டு காலமாக புரையோடி போய் அதிலே ஊறி போனது. இன்றைக்கி 8 வயசு சிறுவனுக்கு கூட தந்தை மது குடித்திருந்தால் கூட அதனுடைய தாக்கம் வந்து 8 வயசு சிறுவனுக்கு இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதனால் இது படிப்படியாக தான் குறைக்க முடியும். இது அதன் மூலியமாக படிப்படியாக குறைத்து மது விலக்கை கொண்டு வருவதான் முடியுமே ஒழிய உடனடியாக கொண்டு வர முடியாது. அதே நேரத்தில் இந்த திராவிட கட்சிகள் ஆளுகின்ற கட்சிகள் இருக்கின்ற வரை, இதில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வருகின்ற வரை மதுவிலக்குக்கு சாத்தியமில்லை.
அதே தேர்தல் அறிக்கையில் வந்து முதல்வர் என்ன சொல்லியிருந்தாங்க, அப்போதைய முதல்வர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குடிமீட்பு மையங்கள் வந்து பெருவாரியாக திறக்கப்படும், வந்து அது மூலியமாக குடியிலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தப்படும் சொன்னாங்க. அந்த குடிமீட்பு மையங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
குடிமீட்பு மையம், அதான் அந்த அம்மா அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையில் சொன்னது பின்னால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு 500 கடையை மூடுவதற்கு கையெழுத்து போட்டார்கள். அதற்கு பின்னால் அந்த அம்மா அவர்கள் மறைவிற்கு பின்னால் வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதை பற்றி துளி கூட கவலைப்படவில்லை. அதற்கு பின்னால் வந்த எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி இன்றைய முதல்வர் அவர்கள் வந்தோடனே ஒரு 500 கடையை மூடினாங்க. ஆனால் நாங்கள் பல முறை வலியுறுத்தி இருக்கின்றோம், இதுவரை ஒரு குடிமீட்பு மையங்களை கூட திறக்கவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு மதுவிலக்கு அந்த குடிமீட்பு மையங்கள் திறந்து இன்றைக்கி உச்சநீதிமன்றம் 3000 கடைகளை மூடியிருக்கிறது. அதாவது நெடுஞ்சாலைகளிலும் தேசிய நெடுஞ்சாலைகளிலும் மாநில நெடுஞ்சாலையிலும் மூட சொல்லுகின்ற பொழுது கூட அந்த கடையை திறப்பதற்குத்தான் முனைப்பு காட்டுகிறார்களே ஒழிய அவர்கள் குடிமீட்பு மையங்களை திறந்து இந்த ஒரு 3000 கடை மூணுதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1000 குடிமீட்பு மையங்களை திறந்திருந்தால் அந்த குடியிலிருந்து விடுபடக்கூடிய நினைப்பவர்கள் கொஞ்சம் மாற்று சிந்தனைக்கு வருவார்கள், படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலே அந்த எண்ணமே எந்த கட்சியும் இன்று வரை குடிமீட்பு மையங்கள் திறக்க வேண்டும் என்று இந்த பேட்டி வரை எந்த கட்சியும் வலியுறுத்தவில்லை. எதிர்கட்சி கூட குடிமீட்பு மையங்களை திறப்பதற்குண்டான ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பதிவு செய்யவில்லை.
என்னதான் திமுக ஆட்சியில் வந்து இந்த மது விற்பனை அதிகமானுச்சு, மதுக்கடைகளை திறந்தாங்க அப்படிங்கிறது இருந்தாலும், இப்போ வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது 1971, 74, அதுக்கப்புறம் அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்த பொழுது அதற்கு 77 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதே கருத்து தான் சொன்னார்கள். நாங்கள் வந்தால் பூரண மதுவிலக்கு என்று சொன்னார்கள். அவர் 77 ஆட்சிக்கு வந்த உடனே கடையை மூடிவிட்டு திரும்ப திறந்தார். கடாமார்க்கை சாராயத்தை திறந்தார். இவர் அடுத்தபடியாக எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னால் கலைஞர் அவர்கள் 89 ஆட்சிக்கு வந்த பொழுது பாக்கெட் சாராயத்தை அறிமுகப்படுத்தினார். அதற்கு பின்னாலே 91 வந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்த பொழுது கடையை மூடுவோம் என்று சொன்னால் கடையை மூடிவிட்டு திரும்பவும் தனியார்களுக்கு ஒயின் ஷாப்புகளை திறந்து வைத்தார். இப்படி இவர்களுடைய வரலாறை நீங்கள் 1971 பார்த்தால் இவர்கள் அதிமுக 2 முறை, ஏடிஎம்கே டிஎம்கே 2 முறை மாறி மாறி இவர்கள் கடையை மூடுவதும் திறப்பதும் என்ற ஒரு பாவனையை காட்டி கொண்டு தான் வந்திருக்கிறார்கள் ஒழிய ஒரு காலமும் அவருடைய விற்பனையை குறைத்தோ இல்லை அந்த மதுவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மீட்பு நடவடிக்கைகளோ இல்லை கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளோ இவர்கள் ஒரு முழுவதுமாக எடுக்கவில்லை. அதனால் இது வந்து புரையோடி போய்விட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே TAMIL NADU மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தில் இன்றைக்கி கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் குவாட்டரில் கை வைத்தால்தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும் என்ற நிலைமை இருக்கிறது. ஊற்றி கொடுப்பவர்கள் TASMAC ஊழியர்கள் கூட இன்றைக்கு உரிமைகள் கேட்கின்றார்கள். ஆனால் உயிரை பணைய வைத்து குடிக்கின்ற நாங்கள் உரிமைகள் கேட்க துவங்கிவிட்டோம்.
இல்லை, இது உங்களோட தனிப்பட்ட சுதந்திரம். ஒரு குடிப்பது அப்படிங்கிறது தனிப்பட்ட சுதந்திரம். இதை ஒரு பக்கம் அரசு வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருந்தாலும் கூட இதை ஒரு கட்சியாக வச்சு நிரூபிக்கிட்டு ஸோ இதை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. தொடர்ந்து இதை என்கரேஜ் பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
ஏன் அதாவது நீங்கள் பார்க்கணும், TAMIL NADU மதுகுடிப்போர் சங்கம் அல்ல, TAMIL NADU மதுக்குடிப்போருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சங்கம். அப்போ ஒருத்தர் வந்து நாங்கள் QUATER பிரியாணிக்கும் நீங்கள் சொல்கிற பார்த்தா காலம் ஃபுல்லாகவே தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்னா நாங்கள் QUATER பிரியாணி அவங்க கொடுப்பாங்க, அவங்க மதுபான ஆலை நடத்துவாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய காசுக்கும் அந்த QUATER பிரியாணிக்குமே நாங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தால் சரியாக இருக்குமா? 45 ஆண்டு காலமாக நடைபெற்றதில் இதில் வந்து இன்றைக்கி அந்த குடியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹூ என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாட்டில் மது விற்பனை இருந்தால் வரியை உயர்த்தி விற்க வேண்டும், அந்த சரக்கு மதுபானத்தை உயர்த்தி விற்க வேண்டும், அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இவர்கள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை குடிமீட்பு மையங்களோ இந்த எதுவுமே எடுக்காமல் இவர்கள் ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்து கொண்டு கம்பெனியை வைத்துக்கொண்டு மதுபான ஆலைகளை வைத்துக்கொண்டு நான் மதுவிலக்கை அமல்படுத்துவேன் சொல்வது வந்து ஏற்கனவே அவர்களுடைய பின்னாடி உள்ள வரலாறுகளை திரும்பி பார்த்தால் அதற்கு சாத்தியம் இல்லாமல் இவர்கள் வளர்ச்சி பாதையிலே தான் கொண்டு போயிருக்கின்றார்களே ஒழிய, அதனால் புதிய மாற்றம் எப்படி ஜல்லிக்கட்டில் ஒரு இளைஞர்கள் எப்படி ஒரு எழுச்சி பெற்றார்களோ அதே மாதிரி ஒரு மாற்றத்தை உருவாக்கின்ற பொழுது தான் வரும். அதுவரை TAMIL NADU மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக, விதவைகளான அந்த மதுவினால் விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்காக இந்த மதுபான TASMAC, இன்றைக்கி TASMAC அந்த சட்டமன்றத்தில் 5 வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஒரு பட்ஜெட் போடுவாங்க. இன்றைக்கி ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னா 1.25 லட்சம் கோடி. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டு ஒரு வருஷத்துக்கு 1.25 லட்சம் கோடி.
TASMAC மூலம் வரக்கூடிய வருமானம் ஆண்டுக்கு உங்களுக்கு 26,000 கோடி. அப்படி என்றால் 5 வருடத்திற்கு கணக்கெடுத்தால் 5 2 10 5000 1.5 லட்சம் கோடி TASMAC மூலம் நாங்கள் மதுப்பிரியர்கள் மூலம் வரக்கூடிய வருமானம் 1.5 லட்சம் கோடி. ஒரு 5 ஆண்டுகளிலே ஒரு ஆண்டுக்குண்டான முழு பட்ஜெட்டு தொகையும் நாங்கள் கொடுக்கின்றோம். ஆனால் இவர்கள் மாறி மாறி ஆட்சி செய்து 3.5 லட்சம் கோடி கடனை ஆக்கிவிட்டு இந்த மதுவினால் வந்து தத்தளிக்க விட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும். இன்றைக்கி தண்ணி அடிக்கிறவங்க எல்லாம் மதுப்பிரியர்கள் எல்லாமே வந்து ஒன்றும் விவரம் தெரியாதவர்கள் அல்ல. அதிலே வக்கீல்கள் இருக்கின்றார்கள், இன்ஜினியர்கள் இருக்கின்றார்கள், டாக்டர்ஸ் இருக்கின்றார்கள், பட்டதாரி இருக்கார்கள். இவர்களெல்லாம் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும். இன்றைக்கி குடிக்கிறதுனாலும் ஒரு இன்றைக்கி தமிழ்நாட்டில் தயார் பண்ணக்கூடிய இந்த மதுபானங்கள் வந்து கோவாவில் வந்து முந்திரியில் தயார் பண்ணுறாங்க, ரஷ்யாவில் உருளைக்கிழங்குல தயார் பண்ணுறாங்க, சீனாவில் அரிசியில் தயார் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கரும்பு ஆலை கழிவுலேருந்து வரக்கூடிய மொலாசஸ், அதாவது சுத்தமாக கடைசி கரும்பு ஆலையிலேருந்து வரக்கூடிய கழிவுலேருந்து தான் தயார் பண்ணுறாங்க. அது வந்து சாதாரணமாக ஒரு கோட்டருக்கு அதிகபட்ச உற்பத்தி விலை 3 ரூபா தான். பாட்டிலு இதெல்லாம் எடுத்தால் ஒரு 18 ரூபா தான் வரும். ஆக இந்த நிலைமையில் இருக்கின்ற பொழுது இவர்களை அதிலெல்லாம் இவர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். அதில் என்ன கலந்துருக்கிறது? இன்றைக்கி ஒரு மதுப்பிரியர்கள்னால் ஒரு உடலில் வந்து 100 mlக்கு 100 ml ரத்தம் எடுத்தேன்னா அதில் ஒரு 30 மில்லிகிராம் தான் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அவர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும். நாங்கள் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். அதாவது இன்றைக்கி மதுப்பிரியர்கள் வந்து கல்லீரல் கணையம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா கொய்யாப்பழம் இருக்குது, கொய்யாப்பழத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் அடிக்கொருக்கா சாப்பிட்டு வந்தால் அந்த குடியை மறக்கக்கூடிய சிந்தனை வளரும். இந்த மாதிரி விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்தியிருக்கிறோம்.
இல்லை, தொடர்ந்து மது குடித்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏற்படுற வியாதிகள் அதை பற்றின விழிப்புணர்வு மட்டுமே ஏற்படுத்திட்டு இருக்க மாதிரி சொல்கிறீங்க. மதுவேக்கே அவங்க போகக்கூடாது, இல்லை மதுவே அவங்க குடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிற முயற்சிகள் இருக்கா?
அதான் சார் புரையோடி போச்சு சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், அரசியல், IT company இந்த 3 இருக்கின்ற வரைக்கும் தமிழ்நாட்டில் மது கடைகளை மது அமல்படுத்தவே முடியாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி தூத்துக்குடியில் ஹைகோர்ட் மகாராஜாங்க சாமி, அதாவது முக்காணி பக்கத்தில் இப்போ மாவட்டம் வாரியாக சொல்கிறேன். அதே மாதிரி கன்னியாகுமரியில் வந்து சுடலை மாடசாமி கேசவபுரம், அதே மாதிரி நெல்லை மாவட்டத்தில் எடுத்திங்கன்னா குலசேரி கண்மாய் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தக்கை மாடன். இன்றைக்கி சிவகங்கை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்பர், நம்ம அந்த மாதிரி இன்றைக்கி திருவள்ளூர் மாவட்டத்தில் புட்லூர் முனீஸ்வரன். இப்படி இது பாரம்பரியமாக அந்த காலத்தில் இருந்து அவர்களுக்கெல்லாம் மது படைத்து தான் ஆக வேண்டும். இன்றைக்கி நீங்கள் மது கடையெல்லாம் மூடியாச்சுன்னா அந்த சாமிகளுக்கு அப்போ நீங்கள் போய் இதை மூடிட முடியுமா?
இல்லை, பழங்காலத்தில் TASMAC மது வந்து படைக்கலையே, கல்
இதை முடியலன்னா கல்லை படைப்பாங்க, கள்ளச்சாராயத்தை படைப்பாங்க.
நீங்கள் சொல்கிற மூணுமே இருக்கிற குஜராத்தில் வந்து இது சாத்தியமாயிருக்கு மது ஒழிப்பு.
அங்கேயும் மது விலக்கை வந்து அங்கே வந்து காந்தி பிறந்த மண்ணுங்கிறதுனால விட்டு வச்சுருக்குறாங்க. அது அங்கேயும் இன்றைக்கி போலியான மது விற்பனை கள்ளச்சாராயம் ஓரளவுக்கு இருக்குங்கிறது எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அங்கே வந்து காந்தி மகான் பிறந்த ஒரே காரணத்துக்காக ஏன் இதே இது பிஜேபி ஆட்சி செய்கின்ற உத்தரப்பிரதேசம் இப்போ ஆட்சிக்கு வந்தாங்களே, ஏன் பஞ்சாபில் ஏன் ஆட்சியை விட்டாங்க தெரியுமா? ஓபியம் என்றக்கூடிய அங்கே வந்து அதிகப்படியான அங்கே மது கலாச்சாரத்தினால தான் ஆட்சியை இழந்தாங்க.
இல்லை, அது ஒரு பர்சன்டேஜ்
பல மாநிலங்களில் நான் என்ன சொல்கிறேன்னா, பிஜேபி ஆளுகின்ற பல மாநிலங்களில் குஜராத்தை தான் சொல்கிறீங்களே ஒழிய வேறு மாநிலங்களில் பிஜேபி ஆட்சியில் இல்லையா? அவர்களெல்லாம் ஏன் வந்து அந்த மதுவிலக்கு அமல்படுத்தலை?
இல்லை, அங்கே சாத்தியப்பட்டிருக்கேன்னு சொல்கிறேன்.
அது ஆரம்ப காலத்திலேருந்து அந்த ஆதி காலத்தில் இருந்து இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் மது விலக்கை அமல்படுத்தலை. காங்கிரஸ் காலத்தில் இருந்து வெள்ளையர் ஆங்கிலேயர் காலத்துலேருந்து இப்போ அவங்களுக்கு குஜராத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காந்தி மகானுடைய பிறந்த ஊருங்கிறதுனால அந்த மாநிலங்கிறதுனால அந்த அமல் இருக்குது. அதனால் அதை நீங்கள் காரணம் சொல்லக்கூடாது. ஏன் இது அதே காங்கிரஸ் காந்தி வழியில் வந்த பாண்டிச்சேரியில் நாராயணசாமி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு, அங்கே மூட வேண்டியதானே? ஏன் கேரளாவில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, நம்ம கம்யூனிஸ்ட் ஆட்சி இருந்ததை மூட வேண்டியதானே? இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை
சாத்தியமே இல்லைங்கிறீங்க மது.
அதாவது இது புரையோடி போனது படிப்படியாக தான் குறைக்க முடியும். இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது போல் குடியிலிருந்து மீள்பவர்கள் வந்து உடனடியாக மீளக்கூடிய அளவுக்கு அவர்கள் யோகியும் அல்ல, சித்தர்களும் அல்ல, அவர்கள் மனிதர்கள், படிப்படியாக தான் குறைச்சிக்கிடணும்னு தான் சொல்கிறார். அதனால தான் படிப்படியாக தான் குறைக்க முடியும். அதற்கு உண்டான வழிமுறைகளை வருங்கால இளைஞர்கள், வருங்கால புதிய சமுதாய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டு அரசியலை உருவாக்கினால் மட்டுமே இது சாத்தியங்கிறதான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய நோக்கம்.
அதே சமயத்தில் இப்போது கள்ளுக்கடைகள் திறக்கணும், மதுவுக்கு பதிலாக கல் அந்த மாதிரி பனங்கள் இந்த மாதிரி விஷயங்களை இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி விவசாய சங்கங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கோரிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
சரியான இது வரவேற்கக்கூடியது. அதாவது லோரிக்கு அந்தந்த கல்லில் வந்து பார்த்திங்கன்னா இது கரும்புலேருந்து தயார் பண்ணக்கூடியது வந்து அதில் காஸ்டிக் சோடா, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இந்த மாதிரி அதை ப்ராசஸ் பண்ணி கடைசியாக வரக்கூடியதான் மொலாசஸ். அது அந்த கழிவில் வந்து ஒரு டன்னு மொலாசஸில் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு 40 லிட்ரு சரக்கு தான் கிடைக்கும். ஏத்தல் ஆல்கஹால். நீங்கள் எந்த மதுபானம் எடுத்துக்கிட்டாலும் அது அடிப்படை வந்து ஈத்தல் ஆல்கஹால் தான். அது வந்து கரும்பு கழிவுலேருந்து வரக்கூடியது. இது கல் வந்து நேரடியாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீராங்கிற பேரில் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நீராங்கிற பேரில் அந்த இறக்குன உடனே அந்த கல் வந்து நொதித்தல் அடையக்கூடாங்கிறதுக்காக நொதித்தல் அடையாமல் அப்படியே இறக்கி சாப்பிடலாங்கிற அளவுக்கு நீராபானத்தை கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு நாங்கள் இன்றைக்கி நான் அந்த மொட்டை போட்டிருக்கேன் எது தெரியுமா? நீராபானம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக அந்த நீராபானம் என்ற பெயரில் கள்ளுக்கடை திறப்பதற்கு அனுமதி வழங்கியதன் காரணமாக நான் வடபழனி கோயிலிலே இந்த மொட்டை போட்டிருக்கேன்.
இப்போ அது போன 12ஆம் தேதி தான் நான் போய், போன வாரம் தான் போயிட்டு மொட்டை போட்டு வந்தேன்.
அப்போ மதுக்கடைகள்
மொட்டை போட்டு வந்து அவருடைய, அதாவது அவர் ரெண்டு விஷயம் செஞ்சுருக்கிறார். ஒன்று, 40 ஆண்டு காலமாக ஏரி குளங்களில் விவசாயிகள் வந்து அவங்களுடைய விளைநிலத்துக்கு தேவையான வண்டல் மண்ணை வந்து அள்ளக்கூடாதுன்னு 40 ஆண்டு காலமாக இருந்தது. அந்த விவசாய நிலங்களை வளப்படுத்துவதற்காக மண்ணை அள்ளிக்கொள்வதற்கும் மண்பாண்ட தொழிலாளர்கள் மண்பாண்டங்கள் செய்வதற்கும் இலவசமாக மண்ணை அள்ளிக்கொள்ளலாம் என்ற ஒரு அனுமதியை தந்திருக்கின்றார்கள். கள்ளுக்கடையை நேரடியாக கல் என்று சொன்னால் கொந்தளிப்பாகி விடும் என்று நீராபானம் என்று சொல்லியிருக்கிறதுனால அவர் இதே மாதிரி நல்ல செயல் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர் நல்லபடியாக ஆட்சி செய்ய வேண்டும் என்று வடபழனி முருகன் கோயிலிலே போன வாரம் போய் வேண்டி நான் அந்த மொட்டையை போட்டு வந்தேன்.
ஒரு பக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் எடப்பாடி தலைமையிலான ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதுக்கடைகளுக்கு எதிராக போராடுறவங்க மேலே தடியடி நடத்துறதும், அதை இடிக்கிறவங்களுக்கு மேலே கைது நடவடிக்கை அப்படின்னு கோர்ட்டே கண்டிக்கிற அளவுக்கு சில விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சார், கோர்ட்டு உச்ச நீதிமன்றம் வந்து நாங்கள் கட்டிங் போட கடைக்கு சென்றால் காவல்துறை பாதுகாப்பு இருக்கிறது. அந்த கடை மீது வழக்கு தொடர் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு போனால் அந்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற நீதிபதிகளே எங்களை சாதகமாக உச்சநீதிமன்றத்தில் வந்து 3000 கடையை மூடுன்னு சொல்லலை. அந்த தேசிய நெடுஞ்சாலை மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 500 மீட்டருக்கு அப்பால் இருக்க வேண்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க இல்லையே. அந்த கடையை அந்த 500 மீட்டருக்கு அப்பால் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களோ இல்லையே, அந்த 3000 கடையை மொத்தமாக மூடுன்னு சொல்லலை. அதே மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா போன 30/4 நம்ம ஏகே நீதிபதி அவர்கள் ஏகே சிக்ரி அவர்களும் எஸ்வி ரமணன் அவர்களும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அவங்க ஒரு பெஞ்சு இன்றைக்கி நீதிபதிகள் வந்து பல பெஞ்சில் ஒவ்வொரு தீர்ப்பை சொல்லுவாங்க. அதில் ஏகே சிக்ரி அவர்களும் எஸ்வி ரமணன் அவர்களும் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மது அளவாக குடிப்பது நல்லது அப்படின்னு அந்த பெஞ்சு சொல்லியிருக்கு. அதனால் அவர்கள் சொல்லுவது ஏன் இதே நீதிபதிகள் வந்து இவ 3000 கடையை அப்புறப்படுத்தணும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி மதுக்கு எதிராக போராடுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ஏன் குடிமீட்பு மையங்களை வந்து திறக்கணும்? அதாவது இன்றைக்கி 3000 கடை, இன்றைக்கி தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் மது குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் இன்றைக்கி 3000 கடை தமிழ்நாட்டில் 6320 கடை இருந்தது. அதில் இவர்கள் கணக்குப்படி பார்த்தா 4000 கடை, 500 500 கடை, அம்மா ஒரு 500 கடை மூடியிருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி 500 கடை மூடியிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றம் ஒரு 3000 கடை, ஆக 4000 கடை ஆகி போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்சம் பேர் அந்த மதுவிலேருந்து மது கிடைக்கக்கூடிய அளவுக்கு பக்கத்தில் இல்லாமல் அலையக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. இன்றைக்கி கடலூர் பக்கத்தில் சுத்துக்குளங்கிற இடத்துல யுவராஜுங்கிறவர் இந்த மதுனால் அந்த கடையை மூடுனதுனால போலி மதுபானத்தை அந்த விற்பனை அங்கே இன்றைக்கி வந்து அமோகமாக டூ வீலரில் வந்து மதுபானங்கள் வந்து பிளாக்கில் விற்கிறாங்க. அதில் என்ன சரக்கு இன்றைக்கி TASMAC கடையில் 2003 TASMAC கடைகள் திறந்த பொழுது 47 வகையான சரக்கு தான் முதல்ல அறிமுகம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் TASMAC கடையில் 250 வகையான மதுபானங்கள் விற்கப்படுகிறது. இதில் எங்கால எதை குடித்து எப்படி செத்தாங்கிறது தெரியாமல் நிலைமை இருக்குது. இதே இது வந்து இந்த தீர்ப்பை சொல்லுகின்ற பொழுது இந்த 50 லட்சம் பேருக்கு உடனடியாக குடிமீட்பு மையங்களை திறக்கணும்னு ஒரு உத்தரவு வந்திருந்தால் வரவேற்கக்கூடியது. உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும். அது போக இந்த கடைகளை மூடுகின்ற பொழுது மதுவிலக்குத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஆங்காங்கே இன்றைக்கி போலி மதுபானங்கள் விற்பனையை வந்து கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள். ஆக இந்த மாதிரி ஒரு பகுதி மதுபானம் இன்றைக்கி மால்களில் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி சொல்கிறீங்க கீழ் ஒரு கிராமங்கள்லேயோ ஒரு நகரங்கள்லேயோ இந்த மாதிரி இருக்கே, பெரும் நகரங்களில் வந்து மால்களில் வந்து எல்லா அனைத்து உள்ள இடங்கள்லாம் மதுபானம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாவது எதிர்ப்பு வந்திருக்கா
இல்லை, அங்கே யாரையும் குடிச்சிட்டு சண்டை போடுறதில்ல, பெண்களுக்கு அங்கே பாதுகாப்போடு தானே.
சார்? அங்கேயும் எல்லாம் பெண்கள் போகிறதான் செய்கிறாங்க, வரதான் செய்கிறாங்க.
இல்லை, இது கிராமத்தில் இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
பிரச்சனைகள் வந்து அதான் சொல்கிறேன். அதாவது இந்த TASMAC விதிகளின்படி ஒரு பாரோ ஒரு கடை நடத்தியிருந்தால் அந்த ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி வந்து 15 வகையான விதிகளை வந்து TASMAC நிர்வாகம் TAMIL NADU மக்கள் நல்வாழ்வு விதிகளின்படி விதிச்சிருக்கிறாங்க. பாருக்குள்ளே வந்து அந்த மதுப்பிரியர்களுக்கு வந்து தரமான உணவு கிடைக்கணும், தண்ணீர் கிடைக்க வேண்டும், சுகாதாரம் இருக்க வேண்டும், பொது கழிப்பிடம் இருக்க வேண்டும், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் அவர்கள் செய்யாதன் காரணமாக இந்த மதுப்பிரியர்கள் வெளியில் வருகின்றதும் கண்ட இடங்களில் பிளாஸ்டிக் கவர்களை வீசுகின்ற காரணத்தினால்தான் இந்த பிரச்சனை ஏற்படுது. ஆக நாங்கள் TAMIL NADU மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் என்ன சொல்கிறோன்னா, கோயில் பக்கத்தில் தான் குடிப்போம், நம்ம பள்ளி ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற தான் குடிப்போம்னு நாங்கள் சொல்லலை. ஒட்டு மொத்தமாக இது புரையோடி போனது உடனடியாக தீர்க்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி படிப்படியாகத்தான் தீர்க்க முடியும். ஆகவே ஒன்றியம், நகரம், மாநகரங்களிலே எப்படி மால்கள் இருக்கின்றதோ அதே போல் ஒரு தனியாக இந்த ஒன்றியம், நகரம், மாநகராட்சிகளிலே ஒரு உல்லாச நகரம், அதாவது பேரடைஸ் சிட்டி உருவாக்கி அதிலே வந்து அனைத்து வகையான வசதிகளுடன் கூடிய அங்கேயே உள்ளேயே வந்து குடிச்சிட்டு வெளியில் வரும்போது ஒரு டாக்டர்களை பணியில் அமர்த்தி அவர்களை உடல்நிலை பரிசோதனை செஞ்சு அவர் வந்து போதை இல்லாமல் இருக்கிறான்னு சொல்லி வழி அனுப்புகிற அளவுக்கு ஒரு மாற்றத்தை. ஏன்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி IT company பெரிய போச்சு, ஆன்மீகம் அரசியல் எல்லாத்துலேயுமே நீக்கமற கலந்துருக்கிற மது. அதனால் இது வந்து முற்றிலுமாக இளைய சமுதாயத்தையும் அந்த பொதுவான நோக்கர்களையும் கலந்து பேசி தான் ஒரு முடிவெடுக்க முடியுமே ஒழிய இது வந்து போய் கடைகளை கல்லெறிவதும் போராட்டம் நடத்துவது வந்து தீர்வாகாது என்பது TAMIL NADU மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய கருத்து.
ஒரு பக்கம் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு மருத்துவ வசதி கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்போ மது குடிக்கிறவங்களுக்கு தனியாக மருத்துவர் நியமிக்கணும் வரைக்கும் இதை சொல்கிற அளவுக்கு அவ்வளோ முக்கியமாக.
சார், இப்போ MBBS அதாவது அரசு மருத்துவமனைகள்லையும் பணியாற்றுகின்றவர்கள் நாங்கள் வந்து எம்பிபிஎஸ் முடித்த உடனே அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து 50% எம்பிபிஎஸ், அதாவது எம்எஸ் படிக்க போகிறாங்கன்னா கிராமங்களில் போய் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கம் மதுபான கடையில் நடத்து. நாங்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு எங்களுக்கு நாங்கள் உரிமையில கேட்கல. கவர்மெண்ட்டு விற்கிது, அது மூலியமாக கவர்மெண்ட்டுக்கு 26,000 கோடி வருமானம் வருது. இந்த எம்பிபிஎஸ் டாக்டர்கள் வந்து எம்எஸ் படிக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு பயிற்சி வேணுங்கிற, அதாவது கிராமங்களை போய் பயிற்சி வேணுங்க. அப்போ கிராமங்களில் யாருன்னா அந்த மதுவால் பாதிக்கப்பட்டவன் தான் இருக்கான். அந்த டாக்டர்கள் வந்து எம்பிபிஎஸ் டாக்டர்கள் வந்து அங்கே மதுபான கடைகள் பார்கள் பக்கத்தில் ஒரு சென்டர் மாதிரி வச்சு அவங்களுக்கு இன்றைக்கி லோ ப்ரெஷர் உள்ளவன் இருப்பான், ஹை ப்ரெஷர் உள்ளவன் போய் குடிப்பாங்க. சாதாரண கூலி தொழிலாளி, பசியும் பட்டினியுமா வேலை செய்யக்கூடியவன் ஒரு அலுப்புக்காக குடித்து பழகிட்டான். இவங்க 40 ஆண்டு காலமாக இந்த மது விற்பனையை ஊக்கப்படுத்தியதன் காரணமாக அதில் வீழ்ந்து ஒரு விட்டில் பூச்சியாக விழுந்து விட்டான். அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் சொன்னால் இந்த எம்பிபிஎஸ் டாக்டர்கள் அங்கே கிராமங்களில் பணியாற்றுகின்ற பொழுது அந்த மதுவின் இன்றைக்கி வந்து புரையோடி TAMIL NADU முழுவதும் அந்த மதுவினால் பாதிக்கப்பட்ட கிராமங்கள், அதான் சொன்னேனே, கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் கூட இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த எம்பிபிஎஸ் டாக்டர்கள் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு சிகிச்சை அளவாக குடிக்கலாம், இந்த TASMAC அரசாங்கத்துடைய மது எவ்வளோ குடிக்கலாங்கிறத ஒரு அட்வைஸ் பண்ணி பண்ணலாம். அந்த பயிற்சி மூலிமா இவர்களுக்கு எம்எஸ் சீட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான இடஒதுக்கீடுலாம் பண்ணலாம். இன்றைக்கி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் சுத்தம் பண்ணுறதுக்கு ஒதுக்கீடு பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த எம்பிபிஎஸ் டாக்டர்களே அங்கே கிராமங்களில் ஒரு இது பண்ணால் ஒரு 10 ஆண்டு காலத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அந்த டாக்டருடைய கட்டுப்பாட்டில் உடல்நிலையை பாதுகாக்கப்பட்டு அவன் திருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இதன் மூலிமா தான் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த முடியும்.
ஆரம்பமாக ஃபஸ்ட்டு இந்த மதுக்கடைகளை குறைச்சாதான் இதெல்லாம் முடியும். இப்போ வந்து நெடுஞ்சாலைகளுக்கு பதிலாக கிராமத்து உட்புறங்கள்லேயே வந்து மதுக்கடைகளை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் சார், அதாவது இது வந்து அந்த 2003க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னா அவருக்கு கண்டிப்பாக ஒரு பார் இருக்கும். அதாவது விதி, எழுதப்பட்ட விதி என்னென்னா, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதின்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலராக இருக்காருன்னா அவருக்கு கார்பரேஷன் கக்கூஸ் அவர் கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா அதை சுகாதாரத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இல்லை, அங்கே கலெக்ஷன் பண்ணுறதுக்காக இருக்கும். அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பார் இருக்குங்கிற ஒரு, ஏன்னா அந்த நாட்டுக்காக ஒரு தியாகம் செய்யக்கூடிய அளவில் இன்றைக்கி அது ஒரு விதிமுறை ஆகிப்போச்சு. இப்படி இருக்கும்போது அவர்களுக்கு கீழே பணியாற்றுகின்ற அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்களெல்லாம் இரண்டரை கலந்திருக்கின்ற பொழுது இந்த ஒரு காலமும் இந்த மதுக்கடைகளை மூடுவதற்கு சாத்தியமில்லை. பொதுமக்கள் வந்து அவர்களுடைய உணர்வுகளை பதிவு செய்யலாம், ஆனால் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரிகள் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இன்றைக்கி ஒரு பொது சிந்தனையோடு இல்லை. அதுக்கு ஒரு மாற்றம் வரணும். அதுதான் சொல்கிறேன், ஜல்லிக்கட்டில் எப்படி ஒரு மாற்றம் இளைஞர்கள் எழுந்தார்களோ அதே மாதிரி ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்க இளைஞர்கள் தயாரானால் மட்டுமே எதிர்காலத்திலே முடியும். அது உடனடியாக சாத்தியமில்லை. அவர்களே ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு பெரிய ஒரு ஐஏஎஸ் சகாயம் போன்ற ஒரு நேர்மையான அதிகாரியாக முதலமைச்சராக வந்தால் கூட தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் எங்களுடைய கோரிக்கையிலிருந்து பின்வாங்காது. மதுவினால் விதவையிலான பெண்கள் தமிழகம் முழுவதும் கணக்கெடுக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட அந்த அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அரசு பள்ளிக்கூடங்களில் முதல் பட்டப்படிப்பு வரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகன்களை கண்ணுக்கண்ணாக வளர்த்த பறிகொடுத்த அந்த பெற்றோர்களுக்கு மாதந்தோறும் வாழ்வுரிமை தொகை ஒரு 5000 கிடைத்திட கோரிக்கை வைக்க வேண்டும். முற்றிலும் மதுக்கடைகளும் மதுவிலக்கே அமல்படுத்தினாலும் இந்த 40 ஆண்டு காலம் குறைந்தபட்சம் 2003 இந்த TASMAC மதுவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் பதில் சொல்ல பாதிக்கப்பட்டவர்கள் கடைசி உள்ளவரை அவர்களுக்காக தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் குரல் கொடுக்கும்.
மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சார்பாக உங்களோட கருத்துக்களை, மேலான கருத்துக்களை எங்களிடம் முன்வைத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.